அந்த மரத்து மேல ஏறின அணில்
ஆஹ் கீழே விழுந்துருச்சா, செத்துருச்சா, துடிச்சுக்கிட்டு இருக்கா, உயிருக்கு துடிக்கு.
பெரியார் என்னும் பெரு நெருப்பில் அது சுடப்பட்டு சுக்காவாகி விட்டது.
ஆஹ்
இப்ப அந்த சுக்கா உயிர் பெற்று விட்டதாக நினைத்து துடித்துக் கொண்டிருக்கிறது.
ஆஹ் அதை இருபத்தி அஞ்சாம் தேதி புதைச்சிடலாம்.
அந்த சுக்கா கெட்டு போயிருச்சு.
பெரியார் எனும் பெரு நெருப்பு இருபத்தி ஐந்தாம் தேதி கருத்தரங்கம் நம்ம Peralai அரண்செய் யூடியூப் ரூட்டர்ஸ் ட்ரைப் சார்பாக நடத்த இருக்கிறோம். கருத்தரங்கமாக அனைவரும் அவசியம் வரணும். தோழர் ஆளூர் ஷானவாஸ், தோழர் லோகு ஐயப்பன், தோழர் indrakumar theradi, தோழர் கரிகாலன் ஆகியோர் சிறப்புரையாற்றுகிறார்கள். யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் தான் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிறார். அரண்செய் மதன் அறிவழகன் தான் வரவேற்புரை வழங்குகிறார். மில்டன் நான் நன்றியுரையாற்றுகிறேன். அனைவரும் அவசியம் வர வேண்டும். பெரியார் குறித்தான இந்த கருத்தரங்கத்திற்கு உங்களுடைய வருகை மிக முக்கியமானது. சமீபத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா சர்ச்சைகளுக்கும் பெரிய அளவிற்கான பதில்களை இந்த கருத்தரங்கம் தரும்.
அனுமதி இலவசம், அனைவரும் வருக.
கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் நினைக்கிறேன் கட்சியிலிருந்து மொத்தமாக வெளியேறி திமுகவில் இணைகிறார்கள்.
ஆமா,
எந்த கட்சியை தங்களுடைய இளம் வயது முதல் திட்டி தீர்த்தார்களோ வேறு வழி இல்லாமல் அந்த இடத்திலேயே அவர்கள் வந்து சேர வேண்டிய நெருக்கடி வந்திருக்கிறது. அரசியலை நியாயமா
பாவம் மன்னிப்பு கேட்கிறோம்னா ஃபாதர்ட்ட தாங்க போகணும்.
வந்து சேர்ந்து இருக்கிறாங்க. அதை உண்மையிலேயே வரவேற்கிறோம். அந்த மூவாயிரம் நபர்களுக்கும் வாழ்த்துக்கள். அதை ஒட்டி சென்னை முழுவதும் அந்த கட்சியினர் ஒட்டி இருந்த, முன்னாள் நாத்தாக்காவினர் ஒட்டி இருந்த போஸ்டர்கள் மிகப்பெரிய அளவிற்கு அது
என்னங்க அது சென்டென்ஸ்? ஆஹ் அண்ட புழுகனோடு இனியும் இருக்க போவதில்லை, மானங்கெட்ட உன்னோடும் இனியும் இருக்க போவதில்லை.
இது ஆக்சுவலா ஒரு போஸ்டரா வந்துச்சுல.
ஆமா
நாட்டுல எவ்வளவோ அண்ட புழுகம் இருப்பான், நாட்டுல எவனோ ஒரு ஆகாச புழுகம் இருப்பான், நாட்டுல எவனோ அயோக்கியம் இருப்பான், எவ்வளவோ அயோக்கியம் இருப்பான்.
ஆமா,
பேர் என்ன, மானம் கெட்டவன் அப்படின்னாலும் எவ்வளவோ பேர் இருப்பாங்க. எப்படி கரெக்டா எல்லாரும் seeman
ஒரு இடத்துல இல்ல, டி நகரு,
எங்க இல்ல ஒரு இடத்துல கூட seeman னு போடல. ஆனா ஒட்டுமொத்த சமூகமும் seeman சொல்றாங்களோ seeman. எங்க அம்மா காலையில தம்பி போஸ்டர் ஒட்டி இருந்துச்சுடா, ஏதோ seeman பத்தி போட்டிருந்தாங்க. seeman பத்தி எங்கேயும் போடலையேம்மா அப்படின்னா அப்புறமேட்டுக்கு தான் நீங்க தான் அனுப்புனீங்கல்ல அந்த போஸ்டரை பார்த்துட்டு, ஒருவேளை இதை பார்த்துட்டு தான் அம்மா சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு நினைச்சு எங்க அம்மாட்ட கேட்டேன். எங்க அம்மா ஆமாடா இது சீமான்றா. அண்ணன் பெண்கள் மனசுல, இளைஞர்கள் மனசுல, எல்லார் மனசுல இடம் பிடிச்சிட்டீங்க.
டி நகரு, தேனாம்பேட்டை, அண்ணா சாலையில, மறுபடியும் நுங்கம்பாக்கம் ஹை ரோடு, எக்மோரு, மதுரவாயில சிந்தாதிரிப்பேட்டை, எல்லா பக்கமும் விட்டுருக்காங்க.
தம்பி மதுரை வாயில்ல மதுரை வாயில்ல இருந்துச்சு இருந்துச்சு மதுரை வாயில்ல
சென்னை முழுக்க ஒட்டப்பட்டிருக்கு.
ஒட்டப்பட்டு அவர்கள் எல்லோரும் திமுகவில் இணைகிறார்கள்ங்கிற செய்தி. அதோடு ஒட்டி விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகன் அவர் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலம் மிகப்பெரிய அளவிற்கு அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. இவன் ஒரு அண்ட புழுகன், ஆகாச புழுகன், இவர் சொல்றதை நம்பாதீங்க, எங்க ஊர்ல இட்லி இல்ல ஆமக்கறி வச்சு சாப்பிட்டதே கிடையாது, அவரே எவ்வளவு வலி இருந்தா அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. இப்ப நம்ம அப்பாவை பத்தியோ அம்மாவை பத்தியோ யாராவது ஒருத்தங்க தப்பா சொல்லிட்டாங்க, அது தவறா இதாகுதுன்னா அந்த விஷயத்த பொது மத்தியில எல்லாரும் முன்னாடியும் அதை சொல்றதுக்கு நம்மளுக்கு எவ்வளவு கூச்சமா இருக்கும்.
ஆமா
தன்னுடைய சித்தப்பா குறித்து ஒரு செஃப் மாதிரி எங்க சித்தப்பாவை இவர் காட்டிட்டாருன்னு சொல்றப்ப ஆஹ் star chef மாதிரி அவரை சொல்லிட்டாருன்றது உண்மையிலேயே ரொம்ப கடினமான வார்த்தை.
ஆமா, அதாவது வெறும் செஃப் இல்ல, star hotel chef
அதை அவர் தாங்கி கொண்டு பேசியதுங்கிறது உண்மையிலேயே இப்பயாச்சும் பேசுனாங்க அப்படின்னு நினைச்சு நம்ம அவங்கள வரவேற்கிறோம்.
ஆமா, எல்லாம் என்ன நினைச்சிடலாம், பிரபாகரன் வேற, இவர் அவங்க அண்ணன் தானே நினைச்சிடலாம். அதாவது ஒரு போராளி வீட்டின் சொந்தக்காரனா இருக்கிறவனுக்குத்தான் அதனுடைய வலியும் வேதனையும் தெரியும். அப்படி ஆஹ்
இன்னொன்னு, இவர் அத்தாரிட்டியான்னு கேட்டா இதே இந்த அண்டப்புழுகர் seeman அவர்கள் தான் சமீபத்துல பிரபாகரன் அவர்களுடைய மகள்னு சொல்லி ஒருத்தவங்க வந்தாங்கல்ல, துவாரகா, அவங்க குறித்து வந்த செய்தியின் போது இவர் கொடுத்த இந்த இப்ப குற்றம் சாட்டக்கூடிய இந்த நபர் கொடுத்த ஒரு பேட்டியை வைத்துக்கொண்டு எங்க தலைவருடைய பையனே சொல்லிட்டாரு சொல்லிட்டானே பேசியிருக்காரு.
துவாரகா, எங்க அண்ணன் மகன் கார்த்திக் சொல்லிட்டானே அப்படின்னு தந்தி டிவில பேசியிருக்கிறாரு.
அது அப்படி ஒரு அத்தாரிட்டிய அந்த இன்று பேசிய நபருக்கு கொடுத்தவரே seeman தான். இப்ப அவரே வெளியில வந்து சொல்றாரு, அவங்க வந்து துவாரகா எங்க சித்தப்பாவுடைய பை பொண்ணு கிடையாது அப்படின்னு அவர் பேசியது எப்படி? அதே நபரோ அவரே இப்போது சொல்லுகிறார், இந்த அண்டப்புழுகர் இந்த சீமாண்டி எங்கள் சித்தப்பாவை எட்டு நிமிடங்களுக்கு மேலாக சந்திப்பே நிகழவில்லை, அந்த புகைப்படத்தை இவரிடம் கொடுப்பதற்கே பல தடைகள் இருந்தது, கொடுக்க வேண்டாம் என்று அவர்கள் நினைத்திருக்க கூடும், அதனால் இவரிடம் கொடுக்கவில்லை. இவர் இப்படியெல்லாம் பேசுவது எங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது, எங்க குடும்பத்துக்கும் இந்த ஆளுக்கும் துளியே சம்பந்தம் கிடையாது.
எங்க சித்தப்பா, அதாவது பிரபாகரன், அவர் செத்தப்ப கூட இவன் எனக்கு ஒரு இரங்கல் செய்தி அனுப்பலன்றாரு அவரு.
அவ்வளவு மோசமான ஒரு நபர், தனி ஒழுக்கமும் இல்லாத நபர்.
ஆஹ் அத அவர் வருத்தத்தோட பதிவு பண்றாருங்க.
ஆஹ்
அதாவது பிரபாகரனுடைய அண்ணன், அதாவது இவங்க அப்பா வந்து புலம்பியதாக அவர் சொல்றது என்ன அப்படின்னா, எப்பா என் தம்பி பிரபாகரனை வந்து தமிழ்நாடே தம்பின்னு தான் அழைத்தது ஒரு காலத்துல, தம்பி தான்.
ஏன் ஈழத்திலேயே அவர் பேர் தம்பி தான்.
தம்பி வந்து எவ்வளவு ஒழுக்கமா அதை நடத்தினாப்புல, அந்த இதுல ஒரு அமைப்புல ஒரு குற்றச்சாட்டு வர முடியுமா? பெண்கள் இப்படி பாதுகாப்பு இல்லாம இருக்க முடியுமா? இவர் என்னப்பா அது அப்படின்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி மேட்டர்ல இல்ல, எப்ப இவர் வந்து சிங்கள பெண்களை கற்பழிப்பேன்னு பேசினார் இல்லையா, அப்பயே அவங்க இவங்க ஃபேமிலி வந்து இவர் வீடியோவை இனிமேல் பார்க்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ஆமா ஆமா. இல்ல, அதுக்கு முன்னாடி ஈழத்தில் இருக்கக்கூடிய ஒரு விதவை பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுவேன்னு சொல்லி இவர் அந்த குடும்பத்திற்கு நெருக்கமான ஒரு நபரையே ஏமாற்றினாருங்கிற குற்றச்சாட்டு பரவலா வைக்கப்பட்டது.
ஆமா, அந்த பெண் இப்ப லண்டன்ல இருக்கிறாங்களாம்.
இருக்கிறாங்க, அவரே வாக்குமூலம் கொடுக்கிறாரு. அவங்க கிட்ட நடந்து கொண்ட விதமும் மேடையில இவர் பேசிய விதமும் கட்சியில் இவர்கள் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய இந்த அட்டூழியங்களையும் பார்த்துவிட்டு இப்படி ஒழுக்கங்கெட்ட ஒரு நபர் எங்க சித்தப்பாவின் பெயரை கொண்டு இப்படி அரசியல் செய்வதை என்னால இனியும் தாங்கி கொண்டு இருக்க முடியாதுன்னு வெளியில வந்து வெடிச்சு சிதறி இருக்கிறாங்க.
அதே போல ஒரு விதவை பெண் இல்ல, ஈழ விதவையை திருமணம் செய்து கொள்வார் சொல்லி பலரை ஏமாற்றி இருக்கிறாருன்னு சொல்றாரு.
இப்ப நம்ம பேரலையை பார்க்கிறவர்களுக்கு தெரியும், தனிப்பட்ட விஷயங்கள் குறித்து நம்ம உரையாடுவதே கிடையாது, எந்த எந்த சூழ்நிலையுமே உரையாடுவது கிடையாது. இவ்வளவு பெரிய அலிகேஷனா மாறி இருக்கு.
ஆஹ் இது வந்து ஆனா இவர் ஹேபிச்சுவல் அஃபண்டரா இருக்கிறாரு இவரு.
ஆஹ் தொடர் குற்றவாளி, இது தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு.
அது என்ன இந்த கர்நாடகால ரேவண்ணாவா?
ஆஹ் கரெக்ட், எக்ஸாக்ட்லி.
ஆஹ் ஆமா, ஆஹ்
பாஜக பிரமுகர் ஒருவர் இந்த சேட்டையை செய்தாரு. அது வீடியோ ஆதாரங்களை வெளியில வந்ததுனால அது எவ்வளவு பெரிய கொடூரமான ஒரு குற்றமாக மாற்றப்பட்டதோ அதற்கு எந்த விதத்திலும் சளைத்தவராக இவர் இல்லை.
பிரஜ்வால் ரேவண்ணா.
ஆஹ் இவர் தொடர்ச்சியா இந்த வேலைகளை செய்கிறாருங்கிறத யாரு சொல்றா? ஒட்டுமொத்த தமிழர்களும் நேசிக்கக்கூடிய ஒரு நபர் பிரபாகரன், அவருடைய அண்ணன் பையன் சொல்றாரு. அவர் கூட இருந்து இவருடைய அட்டுழியங்கள் எல்லாம் பார்த்தவர். இன்னும் சொல்ல போனா தமிழீழ தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய மகள் என்று ஒரு நபரை உருவாக்கி பேச வைக்க வேண்டும் என்பதற்காக காசி ஆனந்தன் ஐயா பழ நெடுமாறன் போன்றோருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டை டிசைன் பண்ணி கொடுத்ததே சீமான்கிற மாபெரும் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், seeman இதுக்கு சம்பந்தம் இல்லாம ஒதுங்கி இருக்கிறாரு போல, இதுல வாயை திறக்கல போல அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
பிரபாகரன் அவருடைய மனைவியினுடைய அக்கா அவர்களுக்கு நள்ளிரவு இரண்டு மணி பன்னிரெண்டு மணின்னு தொடர்ச்சியா போன் பண்ணி துவாரகாவை அறிமுகப்படுத்துங்க, அக்கா நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லி நம்ப வைங்க, நீங்க பேசுனதுக்கு பிறகு நான் எடுக்க போற அரசியல் அஸ்த அடி அடியை மட்டும் பாருங்க, அப்படி இப்படின்னு அவங்கள மூளையை கழுவி அவங்கள பேச வைப்பதற்கு பல வேலைகளை இவர் பார்த்துட்டு இருந்திருக்கிறார்.
ஆமா, இரவு இரவாக பிரெயின் வாஷ் செய்தார் அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் சொல்லுவது அருணா, அதாவது பிரபாகரனுடைய மனைவி மதிவதனி, மதிவதனி அண்ணியோடைய அக்கா சொல்றாங்க.
மனைவியின் அக்கா ஆஹ் ஒப்புதல் வாக்குமூலத்தை
அக்காவுடைய கணவர் அவர் பேர் குமார் சித்தப்பா அப்படின்னு சொல்றாரு.
குமார் அவரு இப்படி அந்த நபரை இவர் மூலச்செலவை பண்றாருன்றதை தெரிஞ்சு அவங்க கணவருக்கும் இவருக்கும் சண்டையாகி, நீ உள்ளூர்ல குடும்பங்களை கெடுத்தது பத்தாது, இங்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் தம்பிகளுடைய குடும்பங்களை கெடுத்தது பத்தாதுன்னு ஈழத்துல வாழ்ந்து ஒரு தியாக வாழ்க்கையை வாழ்ந்த புலிகளுடைய குடும்பத்திலையும் போயா குளறுபடிய பண்ணுவ, அங்க போயுமா இந்த அட்டூழியத்தை பண்ணுவ அப்படின்னு நாம கேட்கல.
டிவோர்ஸ் அளவுக்கு போயிருக்கு.
நாம் தமிழரை ஆதரித்து இத்தனை நாட்களாக பேசிக் கொண்டிருந்த நண்பர்களே பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு மேல அத்தாரிட்டினா யார் வந்து சொல்லணும்? பிரபாகரனுடைய சொந்த அண்ணன் பையன் வெளியில வந்து எல்லாத்தையும் புட்டு வச்சுட்டாரு. நீ எப்ப வந்த, யார்கிட்ட பேசுன, எந்த நேரத்துல என்ன மாதிரி பேசுனீங்க, யார் உங்க பின்னாடி இருக்கிறா, எல்லா விஷயங்களையும் புட்டு புட்டு வைக்கிறாரு.
பிரபாகரன் அண்ணி குடும்பத்துக்குள்ள புகுந்து நீ பண்ண கலவரத்தை இன்னைக்கு பிரபாகரனுடைய அண்ணன் மகன் அம்பலப்படுத்திட்டார்.
கௌதம் அதர்ம மனோஜ் தோழர் வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
இல்ல, இது அவர் தோல் கேட்கும் போதுதான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். வேற இன்னும் பல செய்திகளை அதிர்ச்சிகரமா சொல்றாரு.
எதை தொடர்றது எதை விடுறது, அவர் பேட்டியை நோட்ஸ் எடுத்தாலே ரெண்டு நாலு ஆறு பத்து பக்கத்துக்கு நோட்ஸ் எடுத்து.
போட்டோ மேட்டர்ல போட்டோ விஷயத்துல அவர் இன்னும் ஷாக்கிங்கா சொல்றாரு.
ஆமா
பொதுவா புகைப்படங்கள் அவங்களுடைய டிவைஸ்ல வந்து எடுக்கக்கூடிய விரும்பக்கூடிய நபர்களுடைய டிவைஸ்ல எடுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. எடுக்கப்பட்ட புகைப்படங்களை கூட ஒண்ணுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு தான் திருப்பி அவங்க கொடுத்து அனுப்புவாங்க. அதன் அடிப்படையில் ஒரு சில நபர்களுக்கு கொடுக்கலாமா வேணாமாங்கிறத கூட ரிசர்ச் பண்ணி அவங்க வேணாம்னா அவங்க தடுத்துருவாங்க.
ஆமா,
அப்படி இந்த seeman என்கிற அண்டப்புழுகர் உள்ளே போனதற்கு பிறகு அவருக்கு இந்த புகைப்படத்தை அனுப்பலாமா வேணாமான்னு தலைவர் ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறாரு.
ஏன்னா பலருடைய ஸ்டேட்மெண்ட்ஸ்ல ஒரு ஹுக் வைக்கிறாங்க. நம்ம கொளத்தூர் மணி தோழர் சொல்லும் பொழுது ஒண்ணு சொல்றாரு, அங்க போய் இவர் ஒரு தவறு செய்தார் அப்படின்னு கொளத்தூர்மணி தோழர் சொல்றாரு.
ஆஹ்
அதே போல புகைப்படம் அனுப்பப்படவில்லை, எடுக்கப்பட்டிருக்கலாம் ஆனால் அனுப்பப்படவில்லை அப்படின்றத கார்த்திக் பிரபாகரன் சொல்றாரு. அப்ப இது ரெண்டையும் முடிச்சு போட்டா இவங்களுக்கு போட்டோ கொடுத்தோம்னா பெரிய வில்லங்கம் பண்ணிடுவாங்க, கொடுக்காதீங்க அப்படின்னு தலைவர் தடுத்திருப்பதற்கான வாய்ப்பு தான் அதிகம்.
இலங்கைக்கு நம்ம போன காஸ்டியூம் என்ன? அப்ப அதே காஸ்டியூமை சென்னையில ஒரு ஸ்டுடியோல போட்டுக்கிட்டு
ஏங்க அப்ப இவர் மொத்தமே அதே பேட்டர்ன்ல அந்த சிலுக்கு பார்டர் அடிச்சு ஒரு நாலு சட்டை தாங்க மொத்தமே. அப்ப
அதை மட்டும்தான் வச்சு திரும்ப திரும்ப போட்டு
ஆஹ் அது ஒண்ணு நம்ம குறைச்சு மதிப்பிடுறதுக்காக சொல்லல, வளர்ந்து வரும் சூழல்ல எல்லாருமே அப்படி இருக்கிறது சகஜம்தான். அந்த ஒரு அந்த கருப்புமே வந்து நம்ம தீக்கா தீவிக்கா தாப்பே தீக்கா கருப்பா இருக்காது, அது ஒரு சிலுக்கு கருப்பா இருக்கும். அதுல அதுல ஒரு சிலுக்கு பார்டர் வேற போட்டிருப்பாரு.
அந்த கூட்டத்துல தனியா தெரியுற மாதிரி கப்பு மட்டும் தனி கலரு, காலர் தனி.
கப்பு எங்க நான் தாராபுரத்துல ஒரு ஸ்கூல்ல படிச்சேன். அங்க ஹாஸ்டல் பசங்களை மட்டும் டிஃபரன்ஷியேட் பண்றதுக்காக, ஏன்னா மதியம் சாப்பிட போறப்போ ஒரு தடவையும் கார்டோ ஏதோ காட்டிட்டு இருக்க முடியாது, அதனால சட்டையில பைப்பிங்னு ஒண்ணு கொடுப்பாங்க.
ஆமா ஆமா,
இந்த இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன பொருள் மட்டும் இந்த இடத்துல வச்சு விட்டுருவாங்க.
கரெக்ட் தான்.
அந்த மாதிரி நான் தனியா தெரியணுன்றதுக்காக இவர் வந்து சிலுக்கடிச்சுக்கிட்டு தெரிஞ்சாரு. இப்ப
அது எல்லாத்தையும் போட்டோவா எடுத்து போட்டு இவர் வந்து அதை வச்சு வசூல் வேட்டை நடத்தி கொண்டு ஒட்டுமொத்த ஈழத் தமிழர்கள் குறித்தும் மிக அவதூறாக பேசுகிறார் அப்படிங்கிற சொல்லி.
வசூல் வேட்டைக்கும் இவர் வந்து அருணா சித்தி, அதாவது பிரபாகரனுடைய மனைவியுடைய அக்கா, அவங்களதான் பயன்படுத்தி இருக்கு.
ஆஹ் ஏன் அவங்க திரும்ப திரும்ப இதுல பேசு பொருளா மாறுறாங்க அப்படின்னா, அவங்க வாழ்ந்தது தமிழ்நாட்டுல, சென்னையில வாழ்ந்திருக்கிறாங்க.
ஆமா,
அதனால இங்க இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களை தொடர்பு கொண்டு அவங்களோடு அசோசியேட் ஆகி சில வேலைகள் செய்யும் போதுதான் அவர்களை பற்றிய வண்டவாளங்கள் தண்டவாளங்கள்லாம் அதிகமாக தெரிய வருகிறது. அருணா அவர்களே கூட பிரபாகரன் அவர்கள்ட்ட சொல்லியிருக்கலாம், இது வந்து கொஞ்சம் சிக்கலான ஆளு அப்படி இப்படின்னு. அதற்கு பிறகு ஒரு மனம் மருந்தினேன் திருந்தினேன் அப்படின்னு உருட்டி இருக்க வாய்ப்பு இருக்கு.
அவங்க ஒருவேளை இவருக்கு அரசியல் ஆதரவு ஒருவேளை நமக்கு கிடைக்கலாம் அப்படின்ற அடிப்படையில இவருக்கு சப்போர்ட் பண்ணிருக்கலாம். ஆனா ஸ்ரீ மாமா அருணா ஆண்டி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, சீமானுடைய கேண்டிடேட்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணும் பொழுது கூட ஈழத்தமிழர்கள்ட்ட புலம்பெயர் தமிழர்கள்ட்ட கொண்டு போய் கேண்டிடேட்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு நிதி தேவை அப்படின்றத திரள் நிதியா பிரிச்சு எப்படி அனுப்பலான்ற வரைக்கும் பெரிய அளவுக்கு பிளானிங் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு அலிகேஷனை உள்ள கொண்டு வர்றாரு.
கரெக்ட். இப்ப தமிழ்நாட்டுல நாம் தமிழருக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் அவங்க பாவம் பொருளுதவி இல்லாம அவங்க இந்த சமூகத்துக்காக வ வலிக்க வலிக்க வேதனையோடு ஒரு ரூபாய் காசு இல்லாம அவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு நம்மள ஒருத்தரா வந்து நிக்கிறாங்க அப்படின்னு நீங்க நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க தலையில இத்தனை வருஷமா மிளகா அரைச்சிருந்திருக்கிறாங்க. ஒரு திமுக அதிமுக மித்த கட்சிகளுக்கு நிதி கொடுக்கறதுக்கு அந்த கட்சிக்காரங்க மேலிடத்துல இருந்து கொடுக்கறது அப்படிங்கிறது எந்த விதத்துல நீங்க எல்லாரும் விமர்சிக்கிறீர்களோ அதை விட நூறு மடங்கு நீங்க விமர்சிக்க வேண்டிய நபர்கள் இந்த நபர்கள். இவர்கள் இந்த நாட்டில் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலிருந்து பல நபர்களை பிடித்து, இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போடுறாங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு நபர்களை பிடித்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஆக வேண்டிய செலவுகளை மொத்தமா ஒவ்வொருத்தவர்கிட்ட இருந்தும் வசூல் பண்ணி அதை செலவா பயன்படுத்தி இருக்கிறாங்க. அந்த காசு எதுவுமே அக்கௌண்டபிள்ல வரவே வராது. ஏன்னா தனிநபர்களுக்கு செலவு கணக்கா கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. இவனுங்கெல்லாம் நியாயத்தை பத்தி பேசுறானுங்க, நேர்மையை பத்தி பேசுறானுங்க. இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அப்படியே பாலாறும் தேனாரும் ஓடிரும், இவங்கெல்லாம் நியாயவான்கள் அப்படின்னு நம்புறீங்கன்னா உங்களை விட முட்டாள்கள் யாருமே கிடையாது.
இந்திய அரசு ஆதரவு இல்லாமல், ரா ஆதரவு இல்லாமல் இப்படி ஒருத்தன் சிவாஜி படத்துல வர்ற ரஜினிகாந்த் கணக்கா காசை கொண்டு போய் அங்க பிரிச்சு அங்க இருந்து திருப்பி இங்க கொண்டு வந்து ஒயிட் வாஷ் பண்ற வேலைய ஒருத்தன் பண்ண முடியுமா?
ஆஹ் யாருடைய ஆதரவு இருக்கு? எதனால இவர் பாஜகவுக்கு போய் ஓட்டு கேட்டாரு?
ஆஹ்
ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி வருகைக்கு பிறகு நாம் தமிழருக்கு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த சொத்துக்கள், அவர் அடைந்திருக்கக்கூடிய இந்த வளர்ச்சி, இது எல்லாத்தையும் சந்தேகிக்காமல் கடந்தா நீங்க எல்லாம் பகுத்தறிவுக்கு உட்படாத நபர்கள்.
ஆஹ் ஆஹ்
அவர் ரெண்டரை லட்சம் ரூபாய் வீட்டுல இருக்கிறாருன்னா குறை சொல்றீங்க, கார் வச்சிருக்காருன்னா குறை சொல்றீங்க, அப்புறம் இப்படிலாம் இருந்தா சொல்லாம என்ன பண்ணுவாங்க? அவரோட சேர்ந்து கட்சி ஆரம்பிச்சு எப்படி எல்லாம் மித்த நபர்கள் இருக்கிறாங்கன்றத முதல்ல பார்க்கணும்.
ஆமா,
அதிகாரத்திற்கு வந்ததுக்கு பிறகு வருமானம் வந்திருக்குன்னு சொன்னீங்கன்னா அது தனி, அது ஊழல் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு விமர்சனத்துக்கு உட்படுத்தலாம். ஒருத்தன் வர்றதுக்கு முன்னாடியே எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனங்களை பண்றாங்கன்னா எப்படி இருக்கு?
எனக்கு இன்னொன்னு என்ன கனெக்ட் ஆகுதுன்னா, நம்ம கரிகாலனுடைய ரூட்ஸ் தமிழுக்கு வந்து ஸ்ட்ரைக் கொடுத்தாங்கல்ல, MeitY, ministry of electronics and information technology.
ஆமா ஆ ஆமா ஆமா
அந்த மினிஸ்ட்ரியில இருந்து ஸ்ட்ரைக் கொடுக்கப்பட்ட வீடியோஸ் யார் யார் வீடியோஸ்னா, அவங்க பேசின மற்ற சேனல்ல எல்லாம் ஸ்ட்ரைக் வரல, இங்க மட்டும் தான் வந்துச்சு.
ஆ
யார் யாருன்னா மே பதினேழு பிரவீன், சுபவீ ஐயா, அப்புறம் தமிழ் புலிகள் நாகை திருவள்ளுவன் தோழரு, அப்புறம் நம்ம ப்ரொஃபசர் ஜெயராமன், இவங்க பேசுனதுக்கெல்லாம் ஸ்ட்ரைக் வருது.
நாயத்திருவன் தோழர், ஆ ப்ரொஃபசர், எல்லாம் ஆன்டி NTK.
NTK இவங்க பேசுன எல்லாமே வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிரானதுன்னு ஸ்ட்ரைக் வருது. ஆனா என்டிகேக்கு அப்படி எந்த காலத்திலையும் வந்ததில்லை. அவர் தான் தமிழ் தேசியத்தை குத்தகைக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன்றாரு, தமிழ்நாடே இந்தியாவே என்னதுன்றாரு, தமிழ்நாடே என்னதுன்றாரு. அதெல்லாம் இறையாண்மைக்கு எதிராக இந்திய அரசு என்னைக்கு அவர் பக்கம் திரும்பினதில்லை. அப்ப அவர் யாரு?
ஆ மொத்தமா கொண்டு போய் கடலை வச்சுக்கிட்டே நான் போய் பக்கத்து நாடோட சண்டை போடுவேங்கிறது, நான் இதை பண்ணுவேங்கிறது, அதை படை.
ஆஹ் படை கட்டுவேன் இன்னைக்கு நீங்க நான் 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 இப்ப பேசுறேன், படை கட்டுவோம்னு நான் பேசுறேன், இந்த கவர்மெண்ட் என்னை சும்மா விட்டுருமா? இந்திய அரசாங்கம் என்னை சும்மா விட்டுருமா?
ஆ ஆனா அவர் பேசும்போது எதுவுமே பண்றது இல்லையே.
ஆஹ்
அப்ப இதுக்கு பின்னணியில யார் யாரெல்லாம் இருக்கிறா அப்படிங்கிற சந்தேகங்களும் இவர் கொடுத்த பேட்டியின் அடிப்படையில் வெளியாகி இருக்கிறது.
ஆமா
இது மிகப்பெரிய அளவிற்கு விவாத பொருளாக மாறுவதற்குள் டக்குன்னு அவருக்கு போய் ஒரு சாம்பிள் எடுத்துட்டு வந்து அவர் தமிழரா இல்லையா அப்படின்னு ஆய்வு செய்யலாம்னு நினைப்பானுங்க. அவரே தமிழர் இல்லைன்னு இவங்க அகராதிப்படி சொன்னாங்கன்னா
சொன்னாங்கன்னா, நேத்து நம்ம இதுல கொடுத்திருக்கிறாரு ஈழநிலங்க சொன்னாரு, பிரபாகரனே வந்தாலும் இவர் பிரபாகரனை எதிர்த்து நிப்பாருங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதை நிரூபிக்கிறாருன்னு அர்த்தம்
கரெக்ட் தான், உண்மைதான்.
இல்லையா? ராஜீவ் காந்தி மரணம் அப்படின்னு சொல்றத ஐபிகேஎஃப் ஐபிகேஎஃப் அனுப்பப்பட்ட அன்ற நாளில் இருந்து புலிகளுக்கும் இந்திய அரசுக்குமான முரண்பாடு தொடங்குகிறது.
ஆ ஆமா,
அந்த அமைதி ஒப்பந்தத்திலிருந்து முரண்பாடு தொடங்குகிறது. அந்த முரண்பாடு வந்து என்னவா மாறுது அப்படின்னா, இந்தியாவுக்குள்ள புலிகள் அமைப்பை வலுவிழக்க செய்வது, தடை செய்வது. அவங்களுக்கு இந்திரா காந்தி வந்து இந்தியாவுல தமிழ்நாட்டுல ராணுவத்தின் மூலமாகவே பயிற்சி அளித்த அந்த விஷயங்கள் எல்லாம் மாறி இங்கு அவர்கள் வந்து நிரந்தரமாக தடை செய்யப்படுவது அப்படின்ற இடத்தை நோக்கி அது நகருகிறது.
பயிற்சி
இப்ப இந்த சூழல்ல தான் இந்திய அரசினுடைய நோக்கமே என்னவா மாறுதுன்னா, புலிகள் பொதுவாகவே ராவுக்கு என்ன வேலை, ஸ்டேட்டுக்கு எதிராக யாராவது ஒருத்தவங்க பேசுறாங்கன்னா அவங்களை டிஃபைன் பண்ணணும், காலி பண்ணணும், அதுக்கு பல யுக்திகளை பயன்படுத்துவார்கள். அப்படி ஒரு பிரபாகரனை மலினமாக்குகின்ற ஒரு உத்திக்கான கரு கருவிதான் வந்து seeman.
உண்மை. அதை மிக வெளிப்படையாக பல பேரும் இப்போதுதான் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள்.
ஆமா, நீங்களும் நானும் நம்ம நம்ம சின்ன வயசுல விவரம் தெரியாத வயசுல பிரபாகரன் நம்ம எப்படி பார்த்தோம்? இன்னைக்கு இருக்கிற ஒரு சின்ன பையன் பிரபாகரன் எப்படி பார்க்கறான்?
உண்மை. இந்த வித்தியாசம் தான் seeman வந்ததற்கு பிறகு நடந்திருக்கு.
ஆமா,
seeman அந்த மக்களிடம் நான் தான் கொண்டு போய் சேர்த்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவது அவர் அவரை வளர்த்து எடுத்துக் கொள்வதற்காக செய்திருக்கிறாரே தவிர பிரபாகரனை மிக மோசமாக அவதூறு பரப்பி அவரை மலினப்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறது அப்பட்டமா அவருடைய அண்ணன் மகன் கொடுத்த வாக்குமூலமாக வெளியே வந்திருக்கிறது.
பிரபாகரன் என்னும் ஒரு ஒரு காட்டமான மருந்தை நாம் காட்டமான மருந்தாகவே கருதினோம். அவங்க அவர் என்ன பண்றாருன்னா, அதை தண்ணி ஊத்தி நான் எல்லாரும் கொண்டு போறேன்ற பேர்ல அதுல தண்ணி ஊத்தி தண்ணி ஊத்தி தண்ணி ஊத்தி தண்ணி ஊத்தி வெறும் தண்ணி ஆக்கிட்டாரு இன்னைக்கு.
உண்மை. ஒரு கருத்தியல்ல கருத்தியல் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த ஐடியாலஜியின் ஒரு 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 ரிபல் ஃபேஸா ஒன்று இருக்கிறது அப்படிங்கிறது வேற. இப்ப வலதுசாரி கும்பல்ல கூட நீங்க எடுத்துக்கோங்க, அதுல ஒரு அக்ரெசிவான முகம் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு முகம் வைப்பாங்க.
உம்
இப்போ யார சொல்லுவாங்க வலதுசாரிகள்லயே ரொம்ப மூர்க்கமான ஒரு முகம்?
பயங்கர முறுக்கம்னா சாவர்கர் தான்.
சாவர்கர் சொல்லுவாங்க, ரைட்?
விழுந்தாருன்னா பூச்ச தொடச்சே விட்டுருவாரு.
இல்ல வீர சிவாஜியை சொல்லுவாங்கல்ல, அது வீரம் அப்படி அப்படி சொல்லுவாங்க.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
அது உண்மையா பொய்யாங்கிறது ரெண்டாவது. ஆனா அந்த பிம்பம் அப்படியே கட்டமைக்கப்படும். எச் ராஜா எப்படி இருக்கு? ஏன் சிரிக்கிற? எப்படி இருக்கு? எஸ் வி சேகர் எப்படி இருக்கு?
பி ராமானுஜம் மாதிரி இருக்கு.
ஒய் ஜி மகேந்திரன் எப்படி இருக்கு?
அது அதோட மோசமா
மதுவந்தி எப்படி இருக்கு?
வேண்டாம்.
ஆஹ் இப்ப ஒரு ஒரே ஐடியாலஜி தான். வீர் சாவர்கருக்கு இவங்களுக்கு என்ன ஐடியாலஜி? அதே அகண்ட பாரதம், அதே இந்த இது அது இப்படித்தானே. ஆனா பிரபாகரன் அப்படின்னு இருந்த பிம்பத்தை எங்க கொண்டு வந்து நீ நிப்பாட்டி இருக்க? அதுதான் ரொம்ப ஆபத்தா மாறி இருக்கு.
பெரியாரின் கைத்தடியா பிரபாகரனின் துவக்கா துப்பாக்கியா? இந்த கைத்தடியை இந்த துப்பாக்கியை வச்சு நீ மோத போற.
அதான் ஒரு மீன் போட்டிருந்தோம்.
ஷூட்டிங் தானே உனக்கு துப்பாக்கி கொடுத்தாங்க.
ஏண்டா எனக்கு இந்த துப்பாக்கி பயிற்சியை கொடுத்ததே பெரியார் தானடா,
பயிற்சி கொடுத்தது மட்டும் இல்ல, துப்பாக்கி வெடிகுண்டு செஞ்சு கொடுத்ததே கருப்பு சட்டை தான்.
அவங்க அப்படின்னு பிரபாகரனே சொல்ற நிலைமைக்கு நோக்கி நகர்ந்திருக்கு. இப்படி அப்படி ஒரு மகத்தான சல்லி வேலையை seeman செய்து கொண்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன அவர்கள் அடுத்த தங்களுடைய அஸ்திரத்தை எதை எடுத்து கொண்டு வருகிறார்கள்.
என்ன தடுப்பு
வெள்ளை கொடிக்கு வேலை வந்து விட்டதுன்னு வருகிறார்களா, இல்ல அவர்களுடைய ஹிந்துத்துவா மூதை சாவர்கராக வரப்போகிறார்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து.
இதுல இன்னும் இந்த பலரும் என்ன கேக்குறாங்கன்னா, இதை ஏன் நீங்க அப்பயே பேசுற அப்பயே பேசுறேன்னு கேக்குறாங்க. இவரு கார்த்தி பிரபாகரன் தெளிவா சொல்றாரு, பல போராளிகள் இன்னமும் போர் முடிந்து இத்தனை வருஷம் ஆச்சு, இருபது வருஷம் ஆகுது, அதுக்கப்புறமும் கூட குடும்பத்தை தங்களோடு இணைத்துக் கொள்ள முடியாமல் பல முன்னாள் போராளிகள் வந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவரை நாங்க ஒரு பொருட்டாவே மதிக்கலைங்க. என்னைக்கு இவர் வந்து பெண்களை நான் கற்பிழிப்பேன்னு சொல்றாரோ அன்னைக்கே உண்மையான உணர்வுள்ள ஈழத்தமிழர்கள், ஈழம் வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் அவருக்கு தருகின்ற ஆதரவை விட்டு விட்டோம். பொருளாதார ஆதாயம் கருதி ஒரு சிலர் ஆதரித்தார்கள், அவர்களை தான் நீங்க கேட்கணும். இந்தியாவிலேயோ தமிழ்நாட்டிலேயோ அவர் தலைவர் ஆகிறாரு அப்படின்னா அதுக்கு நாங்க எப்படி பொறுப்பாக முடியும்? உண்மையான ஈழத்தமிழர்களாக நாங்கள் சொல்லுகிறோம், அவரை ஆதரிக்கல. இன்னைக்கு அது ஒரு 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 தாங்கி சகித்துக் கொள்ள முடியாத துர்நாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அதனால் அந்த மலத்தை மலம் என்று சொல்லி தண்ணீர் ஊத்தி கழுவிட பார்க்கிறோம் அப்படின்றத அவர் தெளிவா சொல்லிட்டார். இதற்கு மேலையும் போய் நீ இவ்வளவு காலம் அமைதியாக இருந்த அப்படின்னு நம்ம வந்து அழுத்த வேண்டிய ஒரு நெருக்கடி இல்லை. ஆனா
அவங்க அவங்களுக்கு தான் தெரியும் எதுக்கு அமைதியா இருக்க வேண்டிய சூழல் இருந்துச்சு இல்லைன்னு. இங்க உட்காந்துக்கிட்டு வியாக்கியானம் பேசுற நம்ம வந்து ஏன் இதை நான் எப்ப சொல்லலை இப்ப சொல்லலை, இந்த பெண்கள் பாதிக்கப்பட்ட ஒண்ணு டக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இதே நீங்க கையை பிடிச்சி இழுக்கிறப்பே சொல்லக்கூடாது, அது ஏன் நீ பத்து மணிக்கு வெளில போறதுக்கு முன்னாடி சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வியாக்கியான லிஸ்ட்ல இதெல்லாம் வருது. அவனுக்கு தெரியும், அவன் தான் வழியில இருக்கிறவன், அவன் எப்ப சொல்லணும் எப்ப சொல்லக்கூடாதுன்னு அவனுக்கு தெரியாதா? நீ ஈஸியா சொல்லிட்டு போன்னு சொல்லுவ. நாளைக்கு அவங்க குடும்பம் பிரான்ஸ்ல இருக்கா, இலங்கையில இருக்கா, தமிழ்நாட்டுல இருக்கா, அகதி முகாம்ல இருக்கான்னு தெரியாது. நாளைக்கு இருந்தாரு இருந்தா இப்படிதான் பேசி கொடுத்துருக்காரு, வாக்குமூலம் கொடுத்துருக்காரு, அவர் குடும்பம் தான் இங்கதான் இருக்கு, அவங்கள பூராத்தையும் கூப்பிடுங்கன்னு சொல்லி அவங்கள சேரவே விடாம பண்ணுவாங்க. அவர் மேல டக்குன்னு தூக்கி வச்சு நடவடிக்கை எடுப்பாங்க, இந்த வாக்குமூலம் கொடுத்துட்டேன்னு. அதெல்லாம் அவங்க கண்ணு முன்னாடி இருக்கும்ல பிரச்சனைகள்
இவரை ஆதரித்தவர்கள் துரோகிகள் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லப்படுகிறது. அப்போ அவர்கள் மத்தியிலுமே புலம்பெயர் தமிழர்கள் மத்தியிலையுமே வந்து ரெண்டு வகையரா இருக்கிறத பார்க்க முடிகிறது. ஒரு சிலர் இன்னமும் கூட பிரபாகரனுடைய வழியில யாராவது இந்த தத்துவத்திற்கு வந்து ஒரு முகம் கொடுத்து வேலை செய்வார்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு அவர்கள் காத்திருக்கிறார்கள். அது இதுதான் அப்படின்னு நினைச்சு ஏமாந்து போன ஒரு குரூப் இருக்கிறாங்க. அதுல இருந்து வெளியே வர்றாங்க நிறைய பேர். இப்ப நேற்று நமக்கு பேட்டி கொடுத்த ஈழ நிலங்கோ அவர் ஒரு காலத்துல சப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. அதற்கு பிறகு அவர் வந்து புரிந்து கொண்டு வெளியே வருகிறார். அப்போ அங்க வந்து படிப்படியா குறைய ஆரம்பிக்குது திரள் நிதி. திரட்டுற நிதி குறையிற உடனே நாக்பூர்ல திரட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது.
பட்டிருக்காரு.
இவ்வளவுதான்.
இது எல்லாத்துக்கும் மேல ஒரு வைரம் பொதித்தது போல ஒரு மிக முக்கியமான சந்தேகத்தை ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களும் முன்வைக்கிறாங்க. அவ்வளவு நாட்கள் ஒரு போராட்டம், ஒரு போர் சூழல், அது எல்லாம் ஒரு பக்கம் டிராவல் பண்ணாலும் கூட ஏதோ ஒரு சூழலில் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த இந்த புலிகளுடைய பயணம் ஒரு அயோக்கியனின் வருகைக்கு பிறகு வேறு ஒன்றாக மாறி இருக்கிறதோ அப்படிங்கிற சந்தேகமும் இருக்கிறது.
உம்
இதற்கு பின்னால் வேறு ஏதேனும் சதிகள் இருக்கிறதா?
ஆமா, ஏன்னா அவங்க சொல்றாங்க நெடுமாறன் காசியானந்தன் இவங்க வந்து அந்த துரோக கும்பலோடு சேர்ந்து அந்த நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணாங்க அப்படின்றாங்க.
ஆஹ் அந்த துரோக கும்பல் அப்படின்றது வந்து தெரியுது, யார் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு வந்தா என்னங்கிறதெல்லாம் உங்களுக்கும் தெரியும். அப்ப அவர்களோடு சேர்ந்து வேலை பார்த்தவர்கள் அப்படின்னா இன்னைக்கு சேர்ந்தது இல்லை, அதற்கு முன்பாகவே ஏதோ சேர்ந்து திட்டமிட்டார்களா? இந்த நபர் அவ்வளவு பெரிய ஆள் இல்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனா எதிரியை வீழ்த்துறதுக்கு நம்ம குரூப்ல இருந்து ஒருத்தன் நம்ம குரூப்னே தெரியாம இருக்கிற மாதிரி ஒருத்தன் உள்ள போகணும் அப்படின்னு சொல்லி தனுஷ் அனுப்புவாங்க தெரியுமா? அந்த தனுஷாச்சும் ஏதாவது சேட்டை செய்யக்கூடிய ஆளா இருப்பாப்புல, உருத்தான ஆளா இருப்பாப்புல, ஒரு நல்ல மனுஷன் மனசுத்தன்மை இருக்கும். இது எதுவுமே இல்லாத ஒரு ஒரு தன்மை உள்ள ஒரு நபரை அனுப்பணும்னு நினைச்சு அனுப்புனாங்களா அப்படிங்கிற சந்தேகத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள்.
ம்
அதுவும் இன்று இவரே ஒரு குட்டி ராஜபக்சேவா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் முன்வைக்கிறார்.
அதுதான் பேராசிரியர் சுபவே கேட்டார், நீ செந்தமிழன் seeman ல சிங்களவன் seeman.
ஆஹ் seeman அப்ப யாருக்காக போனார் அப்படிங்கிற அந்த செய்தியும் முன்வைக்கப்படுகிறது. அந்த ஆங்கிள்லையும் தமிழீழத்தை ஆதரிக்கக்கூடிய நபர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதுதான் இப்போதைக்கு நம்ம சொல்ல விரும்புவது.
அந்த போட்டோகிராஃபர் இப்ப கனடால இருக்கிறாரு, சந்தோஷ்,
சந்தோஷ் வாங்க சந்தோஷ், நீங்க வந்தா தான் பல உண்மைகள் வெளியே வரும் சொல்றாரு.
நீங்க வரணும்.
அந்த போட்டோவை எடுத்தது சந்தோஷ் அப்படின்னு இவங்க அதாவது அந்த எப்போதும் தலைவரை புகைப்படம் எடுக்கக்கூடிய ஒரு நபர்னா அவர் சந்தோஷ், அவர் வந்தார்னா தெரிஞ்சிடும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் இன்னும் இருக்கிறார், கனடாவில் இருக்கிறார். அவர் எப்போது பேச வேண்டுமோ அப்போது பேசினார் என்றால் சீமானின் முகத்திரைகள் சல்லி சல்லியாக நொறுக்கப்படும். அதனால் தான் seeman இந்த புகைப்படம் குறித்து கேட்டபோது விடுங்க அப்படின்னு சொன்னது. பதினஞ்சு வருஷமா எங்க இருந்தீங்க, எத்தனை பேர் எடிட் பண்ணீங்க அப்படின்னு சொல்றாரே தவிர என்கிட்ட ஆதாரம் இருக்கு, புகைப்பட சுருள் எதுன்றது முதற்கொண்டு எனக்கு தெரியும்.
இன்னொன்னு ஆஹ்
சொல்லலையே, ஏன் சொல்லல சந்தோஷ்?
அதாவது எத்தனை பேர் எடிட் பண்ணீங்கன்னு கேக்குறாருல, அது கொடுத்த உனக்கு தான் தெரியும். நீ எப்படி பேர்ட்ட போட்டோ கொண்டு போய் கொடுத்து எடிட் பண்ணாலும் உனக்கு தான் ஏன் தெரியும், எங்களுக்கு தெரியாதுல்ல.
உன் பேரை சொல்லி எத்தனை பேர்ட்ட நீ எடிட் பண்ண சொல்லி கொடுத்த அதை சொல்லு.
யார் யார்கிட்ட கையளித்தீங்க, யார் யார்கிட்ட இருந்து ரிட்டர்ன் வந்துச்சு, எல்லாம் பேர் ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க. அருமைதாசன் சொல்றாரு, சங்ககிரி ராஜ்குமார் சொல்றாரு, ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க. இன்னும் எத்தனை பேர் வெளியே வரட்டும். ஒரு ஆனந்த விகடனே கூட வெளியே வரலாம்.
ஆனந்த விகடன்ல தான் ஃபர்ஸ்ட் பிரசுரிச்சாங்க, அதை சொல்றோம், வேற ஒண்ணு இல்லை.
ம் ஏன் ஆனந்த விகடன் எடிட் பண்ணதுன்னு நம்ம சொல்லல, அது seeman தான் சொல்லணும், அவங்க எடிட் பண்ணாங்க.
ஆமா, ஏன்னா நீ தான் சொல்லணும், ஏன்னா அவங்க தான் வெளியிட்டாங்க அப்படிங்கிறத நீங்க கிளைம் பண்றீங்க.
ஆமா
அப்ப அந்த புகைப்படத்தை எதன் மூலமாக கொடுத்தீங்க, ஆனந்த விகடனுக்கு யார் மூலமா வந்தது அப்படிங்கறதெல்லாம் அவங்களும் பேச ஆரம்பிப்பாங்கல்ல.
ஆமா. நிறைவா இதுல என்னன்னா, சீமான டிஃபேம் பண்ணணும்னு நினைச்சு இவங்க சொல்ல வர்றாங்க அப்படின்னா அவர் பார்க்கவே இல்லைங்க அப்படின்ற ஒரு லைன்ல நிப்பாட்டி இருக்கலாம். ஆனா அப்படி சொல்லலை. போனது உண்மை, பார்த்தது உண்மை. ஏன்னா அனுப்புனது யாரு, அங்க கூட்டிட்டு போனது யாரு, அங்க கூட இருந்தது யாருன்ற வரைக்கும் தெரியும். பல விஷயங்களை வெளியே பேச முடியாது, அதனால அந்த விஷயங்கள் தவிர்த்து விட்டு போனது உண்மை. ஆனா உன்கிட்ட படம் கொடுக்காததுக்கு காரணம் என்ன அப்படின்றதுல இக்க வச்சிருக்கிறாங்க.
ஆமா,
அந்த காரணங்கள் ஒண்ணு ஒண்ணா வெளியே வருது.
ராஜகிரணே சொல்லிட்டாரு, நானே சினிமாக்காரரு, என் பக்கத்துல நிறைய பேர் நின்று போட்டோ எடுத்திருப்பானுங்க.
ஆமா,
நாளைக்கு நான் எனக்கு ஏதாவது ஒண்ணுனாலோ அல்லது நான் ஏதாவது ஒரு வேலையா இருக்கும் போதோ நான் இன்னாரு இவர் கூட இருக்கேன் பாருங்கன்னு என் போட்டோ வச்சுக்கிட்டு எங்கேயாவது வந்து நிப்பானுங்க, மண்டையிலேயே பொட்டுன்னு போட்டு அடிச்சு அனுப்பிச்சு விட்டுருங்க. யார மனசுல வச்சா சீமான மனசுல வச்சு சொல்றேன். இப்படி எல்லாருமே யார் யாரெல்லாம் சீமானோடு hi hello how are you அப்படின்னு பேசி இருந்தீர்களோ, யாரெல்லாம் பக்கத்துல நின்று போட்டோ எடுத்துக்கொண்டீர்களோ, ஆமா இப்பயே எழுதி வச்சுக்கோங்க, சேர்ந்த சம்பந்தம் இல்ல இல்ல உண்மையிலே சம்பந்தம் இருக்குன்னா எந்த அளவு சம்பந்தம் இருக்கு அப்படிங்கறத எழுதிருங்க.
ஒரு உயில் ஒண்ணு எழுதிருங்க, எனக்கு இந்த பயலுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.
நாம வந்து முதலமைச்சர்ல இருந்து கடைக்கோடியில் இருக்கக்கூடிய குட்டி குழந்தை வரைக்கும் எல்லார்ட்டையும் வைக்கக்கூடிய கோரிக்கை அது. இப்பயே எழுதி வச்சிருங்க.
ஒருவேளை யாராவது இதுல சின்ன குழந்தைகளா சீமானால் பேர் வைக்கப்பட்டவர்களாக இருந்தீங்கன்னா உங்க பெற்றோர்கிட்ட கேட்டுட்டு எனக்கு பேர் வைத்ததை தவிர வேறு எந்த தொடர்பும் இல்லைன்றத அந்த குழந்தைகள் எழுதி பத்திரப்பதிவு அலுவலகத்துல நூறு ரூபாய் பேப்பர்ல எழுதி ஒட்டிருங்க.
நீங்க நீங்க மனசுல
யாரெல்லாம் பெண் கொடுத்தோர், பெண் எடுத்தோர், மாமன், மைத்துனன், சித்தப்பா, சித்தி, பெரியம்மா, பேத்தி அனைவரும் எழுதி விடுங்கள். இல்லைன்னா
உங்க தலைமுறையே அவ்வளவுதான், நடு நடுங்கிரும்.
கையில் எண்ணி நீங்களும் எழுதிருங்க. உங்க அப்பா பேரை சொல்லி நீங்க என்னென்ன பேசுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும், உங்க பேரை சொல்லி அடுத்து என்னென்ன பேசுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
அண்ணனுக்கு பிறகு அண்ணி ஆட போற ஆட்டம் தான் பெரிய ஆட்டம். அந்த ஆட்டத்துக்காக காத்திருங்கள் உறவே.
அண்ணினா யாரு?
இவங்க கயல்விழி அண்ணி.
சரி சரி.